வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம் இன்றைக்கு நாங்கள் மருத்துவ குணம் கொண்ட முடக்கத்தான் இலையை வச்சு நல்ல ஒரு இடியப்பம் அவிக்க போகிறோம்.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
அதோட வந்து கருவாடு, நெத்தலி கருவாடு, தக்காளி பழம் போட்டு குழம்பும் வைக்க போகிறோம்.
இந்த ம முடக்கத்தான் இலை பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து இந்த கை கால் உழைவு, நாரி பிடிப்பு, வாதம் இப்படியான இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து தேடி திரிஞ்சு பிடுங்கி அதை வந்து வறுத்து சாப்பிடுவேணும், அதோட ரசம் வச்சு சாப்பிடுவேணும், இப்படி நிறைய செய்து சாப்பிடுவேணும்.
ம் சமைப்பேன். ம்
என்ன
அதான் அதோட வந்து கூடுதலாக தோசைக்கெல்லாம் சேர்த்து நாங்கள் தோசை சுட்டு கொள்ளலாம்.
ம்
சின்னாக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவினோம். ஏனென்றால் நாங்கள் இடியப்பம் அவிக்க வந்து அது கூடுதலாக பச்சை நிறமாக இருக்கும். அந்த நிறத்துக்காகவே அவைகள் விரும்பி சாப்பிடுவோம். நேரடியாக நாங்கள் வந்து வறுத்து கொடுத்தாவோ இல்லாட்டிக்கு ரசத்தோடு சேர்த்து கொடுத்தா சாப்பிட மாட்டினோம். இப்படி செய்து கொடுத்தா கட்டாயம் சாப்பிடுவினோம். ரெண்டபடியாக இன்றைக்கு நல்ல ஒரு சத்தான மூலிகை கூடிய கொண்ட ஒரு இடியப்பம் தான் நான் விற்க போகிறேன்.
அப்போ நாங்கள் தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம். என்ன
ஓ நாங்கள் முதல் வந்து முடக்கத்தான் இலையை வந்து பிடுங்கி கொண்டு வருவோம். இங்கே வந்து நிறைய இலை இருக்குது என்ன, அது வந்து கூடுதலாக கொடியாக தான் வரும்.
ம்
தானாகவே வளர்றதா, நாங்கள் ஒன்றுமே அது வைக்க இல்லை. என்ன பார்த்தீங்கன்னா இங்கே புளிய மரத்தை தலையிலெல்லாம் புளியங்க அடிபடுது.
ஓ ம்
இங்கே எப்படி இருக்குன்னு வேறு புளியங்க. புளிய மரம் சுற்றி நிறைய காய் காய்ச்சி கிடக்கு என்ன, தலையிலெல்லாம் அடிபடுது புளியங்காய்.
ம்
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டா அப்பா சொல்கிறாங்களே. அதானேனாப்பா
கொத்தா தொங்குதானே
பழுத்துட்டா பழுக்க இல்லை. ஆனால் என்ன
இங்கே வருங்க.
நல்லா காய் நல்லா முத்திட்டுது, பழுக்க இல்லை. நாங்கள் முதல் தரம் வீடியோலையும் காட்டியிருந்தோம் நாங்களே என்ன.
ஓ
இப்போ வந்து முதல் முடக்கத்தான் நாங்கள் பிடுங்கி எடுப்போம். பாருங்க எப்படி இருக்குண்டு முடக்கத்தான் கொடி பாருங்க.
இப்படி இருக்கணும்.
ம் நாங்கள் அந்த இலையில வந்து பிடுங்கி எடுப்போம். புளிய மேலே விழுந்துட்டு முடக்கத்தான் காய் வந்து இங்கே இப்படித்தான் இருக்கும் பாருங்க.
இந்த இது அமர்த்தினா இங்கே வடிக்கும்.
உள்ளு வடிக்கும், உள்ளுக்கு அந்த விதை இருக்கும். நினைக்கிறேன் இப்படித்தான் அந்த பெரம்பல் அடைகிறது கூடாது. முத்தி வடித்த உடனே என்ன இப்போ எந்த மழை விடுற காலங்களில் அந்த விதை இருக்குதுங்கன்னு இப்போ எந்த கண்டுகள் முளைக்கும்.
ம்
அதான் கணக்க கண்டுகள் இருக்குது உடத்தை. இங்கே பாருங்க, இங்கே அவ்வளோ கொடியன்
நிறைய பச்சை பச்சையாக தெரியுது. மாறி முடக்கத்தான் ரெண்டு வேறு இலையே எதுவும் பிடுங்கி போடாதீங்க.
இல்லை எனக்கு தெரியும். ஆனால் இது இந்த இலையை ஒத்ததை என்ன சொல்லுங்க அப்போ இந்த குருவித்தலை பாவக்காய்ன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த பாவக்காயும் இந்த இலையை ஒத்த அதான் இருக்கும்.
ஓ
இப்படி தான் இருக்குது அந்த கொடி இருக்கா நிறைய.
இதில் நான் இப்படி படந்து நிற்குதானே.
ம் பார்த்திங்கன்னா நாங்கள் முடக்கத்தான் இலையெல்லாம் நல்லபடியாக பிடுங்கி எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ இலையாண்டு ஏன்னா ஒரு டிஷ் ஃபுல்லாகவே பிடுங்கி எடுத்துட்டோம்.
ம்
இதை நல்லா வடிவாக கழுவி போட்டு நாங்கள் நல்ல பட்டை அரைக்கத்தான் போகிறோம். இதை அரைச்செடுக்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து நாங்கள் கறி வைப்போம். என்ன கறி வச்சு போட்டு பிறகு வந்து நாங்கள் இடியப்பத்தை அவிக்க தொடங்குவோம். இப்போ முதல் நாங்கள் கறி வைப்போம். பார்த்திங்கன்னா அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த மண் சட்டிக்கெல்லாம் கருவாடு தக்காளி பழம் குழம்பு வைக்க போகிறோம். நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். கருவாட்டு குழம்புக்கு நாங்கள் நிறைய சின்ன வெங்காயம் பட்டி வச்சிருக்கிறோம். அதை முதல் போடுவோம். அதோட பச்சை மிளகாய்.
இந்த வடித்த சட்டி எப்போ வடிக்குதோ அது அடுப்பில் இருந்தா
ஆனால் இது நல்ல சட்டி, உண்மையிலேயே அளவான சட்டி. அதுக்காக தான் இந்த இதையே பாவிக்கிறேன்.
விடுறீங்களோ இல்லையானே, மனம் இல்லை.
ஓ, அது மேலே இந்த விளிம்பு தான் சாதுவாக வடிச்சிருக்கு. இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு கொஞ்சம் பதம் கட்டுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். இப்படியே பிரட்டி விடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் நெத்தலி கருவாடு தான் எடுத்துருக்கிறோம். நெத்தலி கருவாடு வந்து நல்ல வடிவாக துப்புரவாக்கி போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். கருவா தக்காளி பழத்தோட போட்டு சேர்த்து வைக்கிறதுக்கு எல்லா கருவாடுகளையும் சேர்த்து கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் நெத்தலி கருவாடு தான் சேர்த்துருக்கிறோம். நெத்தலி கருவாடு தான் சத்து கூட ஏன்னா.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவாடை இந்த எண்ணெய்க்கே போட போகிறோம். எண்ணெய்க்கே போட்டு கொஞ்சம் எண்ணெய்க்கு நாங்கள் அப்படியே பிரட்டினா நல்ல வாசமாக இருக்கும் எங்களுக்கு இந்த குழம்பு.
பொரிஞ்ச மாதிரி வரும் என்ன?
ஓ, கணக்கு எண்ணெயில் பொரிக்க தேவையில்லை. கொஞ்சமாக அந்த எண்ணெய் விட்டு நாங்கள் பொரிச்சாலே காணும். இப்படியே பிரட்டி விடுவோம். கருவாடை ஒரு கொஞ்சம் நேரம் எங்களுக்கு அப்படியே பொரியட்டுக்கும். இந்த வாசமாக தான் நெத்தலி கருவாடு போட்டாலே உடனே வாசம் வரும்.
இப்போவே வாசம் வருது,
கருவாடு எங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே பொரிஞ்சோண்டு வந்துட்டு இருப்பாங்க. நிறம் மாறிட்டு அப்படி இருக்கு.
வதங்கிட்டு.
ம் இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை இதோட சேர்த்து கொள்வோம்.
அப்படியே ஒருக்கா பிரட்டி விட்டால் சரி. இப்படி தக்காளி பழம் போட்டால் கொஞ்சம் ஈரலிப்பாக வந்துடும் எங்களுக்கு. தக்காளி பழத்தை கொஞ்சம் நாங்கள் பெரிய பெரிய துண்டுகளாகவே இந்த அளவு துண்டுகளாகவே வெட்டி போட்டுனாங்களே என்னென்னா கரைஞ்சிருமண்டு. நல்லா கரையக்கூடாது, அளவு துண்டு துண்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். தக்காளி பழம் எல்லாம் அப்படியே நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டு தானே.
ஓ
இப்போ நாங்கள் இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். காணும் எங்களுக்கு. அப்படியே ஒருக்கா பிரட்டி விடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். அப்படியே கிண்டி விடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இனி வந்து எங்களுக்கு கறி நல்லா கொதிச்சு வத்தோணும். அதோட நாங்கள் கருவாட்டிலேயும் உப்பு இருக்கிறபடியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கருவாட்டு குழம்பு வைக்க. என்ன ஏனென்றால் இப்போ இந்த உப்பு கூடினா ஒன்றும் செய்து கொள்ள இயலாது.
அதுதான், உப்பு கூடினா அப்புறம் ஒன்றுமே செய்யலாது.
நாங்கள் அதோட வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளி சேர்த்துக்கொள்வோம். ஆனால் கருவாட்டு குழம்பு கட்டாயம் பல புளி நாங்கள் விட்டி ஆக வேணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். இன்னொரு கொஞ்ச நேரம் எங்களுக்கு கொதிச்சா சரி குழம்பு மூடி விடுவோம் நாங்கள். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
என்ன கொதி கொதிக்குதுண்ணே.
ம் ஆனால் திறந்த உடனே வாசமாக இருக்குது என்ன எப்படி இருக்கு.
ம்
நெத்தலி கருவாடு தக்காளி பழ குழம்பு எங்களுக்கு வத்தினது காணும். இதுக்கும் இப்போ இருக்கா உப்பு இருக்கா பார்ப்போம். உப்பு காணுமான்னு கொஞ்சம் மேலே போட்டு நாங்கள் எங்களுக்கு உப்பு காணாது, கொஞ்சமாக உப்பு சேர் பண்ணாங்க. நாங்கள் கொஞ்சம் உப்பாக சேர்ப்போம் காணாதபடியாக. இப்படியே பிரட்டி விட்டுட்டு இனி நாங்கள் இறக்க சரி. எங்களுக்கு இனி அளவாக இருக்கும்.
நான் நினைக்கிறேன் கருவாட்டிலேயே உப்பு குறைவேண்ணே.
ஓ உப்பு குறைவு இது கருவாடு. இப்போ காணும் எங்களுக்கு கணக்காக இருக்குது. நாங்கள் இனி இறக்குவோம் கறியை. பூரசம் இல்லையெல்லாம் இறக்குறோம் என்ன.
ம்
உங்களுக்கு கறி வந்து ரெடி ஆயிட்டுது. அடுத்தது நாங்கள் இடியப்பம் வைக்க தொடங்க போகிறோம். இந்த இட்டலி பானைக்கு தண்ணி விட்டு கொதிக்க வைப்போம். ரெண்டு மைனா நிற்கணும் பாருங்க. அப்படியே
ஆக்கள் வந்து இந்த புழு பூச்சி பொறுக்கி சாப்பிடு ஏதோ வச்சிருக்கு வாயில் பாருங்க.
இல்லை இல்லை வாயில் அந்த தும்பு கூடு கட்டுறதுக்காக தெரியலண்ணே.
வாயில் என்னதையோ கொண்டு போகுது தும்பு ஏதோ கொண்டு போட மாட்டே தூக்கி கொண்டு போகுது பார்த்தீங்களோ.
ஓ ஓ கூடு கட்ட போய் ஓ இது கூடு கட்ட போயினோம் மக்கள்.
ம்
நாங்கள் வந்து முடக்கத்தானிலேயே நல்ல வடிவாக அரைச்சி எடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா அரைக்க வந்து கொஞ்சம் இந்த ஒரு விழுவிழுப்பு தன்மை இருக்குது, இந்த ஒரு ஒரு இழுபடுற தன்மை ஒன்று இருக்குது எங்களுக்கு.
ம்
அதோட அரிசி மா எடுத்துருக்கிறோம். அரிசி மா வந்து நல்ல வறுத்த அரிசி மா எடுத்துருக்கிறோம். நாங்கள் வளமையாக எப்படி இடியப்பத்துக்கு மா குழைக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த மா வந்து வடிவாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கு. இதோட பார்த்திங்கன்னா இடியப்பத்துக்கு தேவையான அளவு உப்பை நாங்கள் வந்து அரைச்சி வச்சிருக்கிற முடக்கத்தான் இலைக்கு சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக நாங்கள் இப்படியே கலந்து விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா நல்ல சுடுதண்ணியை நாங்கள் இந்த அரைச்சி வச்சிருக்கிற அந்த முடக்கத்தானோட சேர்த்துக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் அளவளவாக மாவுக்குள்ளே விட்டு குழைக்க போகிறோம்.
மாவுக்க விட்டோன்னு எப்படி இருக்கு?
ம் ஆனால் கணக்கு அளவாக பார்த்து விட வேணும். ஏன்னு சொல்லுங்க. அப்போ இது வந்து கொஞ்சம் இந்த வழுவழுப்பு தன்மை கூடுவா இருக்குல்லோ, அப்போ கூடுதலாக விடுபட்டுடும். அளவாக பார்த்து விட வேணும். காணாதவங்களுக்கு இன்னும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். எங்களுக்கு வந்து இப்போ சூடு கொஞ்சம் மாறிட்டு நாங்கள் கையாலேயே குழைச்சி கொள்ளுவோம். நாங்கள் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், கொஞ்சமும் எங்களுக்கு அந்த ஒட்டை இல்லை பாருங்கள். இந்த பருவத்துக்கு குழைச்சி எடுத்தால் சரி. ஆனால் வெள்ளை அரிசி மாவில் நாங்கள் குழைக்க வந்து அந்த பச்சை நிறம் நல்ல வடிவாக தெரியும். என்ன இப்போ நாங்கள் பச்சை அரிசி மாண்டபடியாக எங்களுக்கு நிறம் கொஞ்சம் குறைவாகவே தான் இருக்கும்.
ம்
ஆனால் சத்தில் எந்த மாற்றமும் இல்லை.
அதுதான்.
நாங்கள் அப்படியே புளிஞ்சு எடுப்போமே. என்ன நாங்கள் அளவளவான உருண்டையெல்லாம் எடுத்து இப்போ நாங்கள் இடியப்ப உருளுக்கு வச்சு புளிய போகிறோம்.
ஓ
ஆனால் வந்து நாங்கள் வந்து நல்லா பட்டை அரைக்கணும். பட்டை அரைப்படாட்டிக்கு அடைக்கும்.
அடைக்குமண்ணா கணக்கு.
இது எங்கட கொஞ்சம் பட்டை அரைப்பட்டது காணாது.
ம்
ஏன்னு சொல்லி சொன்னால் இது அம்மிலாம் அரைச்சி எடுத்து நாங்களே என்ன அரைச்சி எடுத்தால் தான் நான் நல்லா பட்டை அரைப்படையில்லை, கொஞ்சம் அரை விடாமல் இருக்கு.
ஓ மிக்சியில் அடிச்சு எடுத்தீங்கன்னா நல்லா பட்டாயிரம் வேணும்.
இப்படியே நாங்கள் எல்லா இடியப்பமும் புளிஞ்செடுப்போம். ஏன்னா
ஓ இப்போவே சாதாரண பச்சை கலராக தெரியுதுண்ணே.
ம் அவிக்க இன்னும் கொஞ்சம் நிறம் மாறும்.
நிறம் வருமோ?
இப்போ நாங்கள் ஒரு தரம் வச்சு அவிக்கக்கூடிய அளவுக்கு புளிஞ்சிட்டோம். என்ன இப்போ நாங்கள் பார்த்தா தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது எங்களுக்கு பாருங்க.
ஓ
இங்கே நல்ல வெக்க போகுதோ.
புகை அடிக்குது.
ஆனால் இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அவிஞ்சிரும்.
ஓ ரெண்டா அவ்வளோ கொதி கொதிக்குது தண்ணி.
இப்படியே நாங்கள் அடுக்குவோம். ம் இப்படியே மூடி விடுவோம். எங்களுக்கு இடியப்பம் அவிஞ்சிருக்கும். ஏன்னாடா இதால் நிறைய வெக்க போகுது. நாங்கள் திறந்து பார்ப்போம்.
கொஞ்சிட்டு தானே எல்லாம்.
ம் இப்படியே நாங்கள் இறக்குவோம். பாருங்க எப்படி இருக்கு அந்த இடியப்பம். இந்த இலை ஒரு வாசமாக இருக்குது அந்த முடக்கத்தனையில்
அரிசி மா அண்டபடியாக தான் எங்களுக்கு பச்சை என்ன பச்சை அரிசி மாண்டபடியாக தான் இந்த கலரில் இருக்குண்ணே.
நிறம். ம்
சிவப்பு பச்சை அரிசி மாண்டபடியாக. வெள்ளை மாண்டா நல்லா பச்சை கலரில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வெள்ளை அரிசி வேண்டாம். ம் எப்படி இருக்கு. ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அந்த இடியப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆ
நாங்கள் இப்படி அவிச்சு எடுத்துக்கொள்வோம் மிச்சத்தையுமே. என்ன
சாப்பிட்டு பார்க்க போகிறோன்னு அதான் பார்த்தா தானே சொல்லலை.
அது நல்லா இருக்கும். கருவாட்டு குழம்புக்கும் முடக்கத்தான் இடியப்பமும் நல்ல சூப்பராக இருக்கும்.
அதுதான்.
நாங்கள் மிச்சத்தையும் அவிச்சு எடுத்துக்கொள்வோம். என்ன
ஓ
நாங்கள் இடியப்பம் எல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். இனி சுட சுட சாப்பிடுவோம். என்ன
ஓ
முடக்கத்தான் இடியப்பம். என்ன கருவாட்டு குழம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன
அதுதான் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நெத்தலி கருவாடுண்டா சொல்லு ஆகணும்.
ம் இது கொஞ்சம் குழம்பு கூட விட்டால் தான் நல்லா. வேணும் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
வேணும்
ஓ இப்போ முடக்க முடக்கத்தான் இடியப்பமும் கருவாடும் ரெடி. ஏன்னா சாப்பிடுவோம்.
ம் தக்காளி பழம் கருவாடு போட்ட குழம்பு சாப்பிட்டு பார்ப்போம். அண்ணா சாப்பிட்டு வேறங்க இன்றைக்கு.
இதோட நா இந்த நாரி கொதியெல்லாம் இதோட எடுபடணும்.
அண்ணா வந்திருக்கிறார்.
அதானே தானே என்னண்ணா
அது இப்படி இப்போ முழங்கால் கை கால் குத்து உழவு இதோட பறக்கணும் வந்த இடத்தை பார்த்து.
பறக்கணும்.
ஆனால் அந்த முடக்கத்தான் போட்டோன்ட்டு இதே தெரியல பார்த்தீங்கன்னா, அரையுறையே இல்லாமல் கிடக்குது.
ம்
அதுதான் எடுத்து மணந்து பார்த்தேன், அந்த மனமே இந்த மணக்குது உண்டு ஒன்றுமே இல்லை, அது போட்டதே தெரியாது.
சரி, அப்படி மனங்கள் ஒன்றும் இல்லை. ம்
இப்போ சும்மா வந்து ஒரு ஆளுக்கு இதை கொடுத்தா இதுக்கு என்ன போட்டிருக்குன்னே சொல்ல மாட்டார், ஆள் அடிச்சுட்டு போயிடும்.
ஆனால் அந்த
அதோட இந்த கருவாட்டு குழம்புக்கு எப்படி இருக்கும் பாருங்க.
ம்
கண்ணுக்கு தெரியாத மருந்து.
உண்மையிலே தான்
நல்லா இருக்கு.
அண்ணா முன்னாடி எதேச்சியாக வந்தவர் முடக்கத்தான் இடியப்பம் பண்ணோன்னா ஆள் நின்றுட்டேன், சாப்பிட்டு பார்த்து போகிறேன்னு.
அதுதான் மற்ற சின்னாக்களை ஏன் விடத்தை கூட்டிக் கொண்டு என்றால் கொஞ்சம் பொழுது வர டைம் வழியாக ஆக்களை எல்லாம் வீட்டை அனுப்பியாச்சு, நீ வீட்டாக கொண்டு போய் கொடுக்கணும் மக்களுக்கு.
ம்
கொஞ்சம் நுழம்பு ஊசாடு தானே இப்போ.
ம் அங்கே அங்கே நிறைய அவை அவை ஓட்டம் இருக்கும்.
ஓ
என்ன இதுக்கு சம்பளம் ஒன்றும் சரி வராது, குழம்பு தான் வேணும், நல்லா பிரட்டி சாப்பிடணும்.
குழம்பு தான் பண்ணணும். ம் ஆனால் பாருங்க, இதுக்கு நாங்கள் சொதி சேர்க்கையில் தனியாக குழம்போடையே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குல்ல.
ம்
மற்ற அரிசி மா புட்டு வெள்ளை மா புட்டு தான் சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கு தானே முட முடக்கத்தான் இடியப்பம்.
ம் இடியப்பம்
இது உண்மையிலேயே நாங்கள் பொதுவாக சம்பல்கள் ரசங்கள் வச்சு சாப்பிடுவோம்.
உலகே
ம்
சில பேர் சாப்பிடாதாக்களுக்கு இப்படி இடியப்பம் வச்சு கொடுத்தோன்னா சாப்பிடுவேணும்.
சேர்க்கிறத இடியப்பம் குறைவு. ம்
அது நாங்கள் உடனே இதுலேயே பிடுங்கி தானே.
அதுதான்
கருவாட்டு குழம்பும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கும்.
என்ன?
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாக ஒரு ஆயுர்வேத சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
ஓ
அருமையான ஒரு சாப்பாடு.
நல்ல சாப்பாடு.
ம் ஒன்று அதோட பொழுதுபட்டு கொண்டு இருக்குது. நுழம்பும் கொஞ்சம் கொஞ்சம் மூசாடி கொண்டு தெரியுது இது வழியாக.
ஓ
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிப்போம். என்ன உண்மையிலேயே நீங்களும் இதை மாதிரி கிடைச்சால் வந்து கட்டாயம் செய்து சாப்பிடுங்க.
முடிச்சு கொள்வோமா?
நல்ல ஒரு ஆரோக்கியம்.
ம்
அதை விட இந்த நோய் நொடிகள் வருத்தங்களுக்கு வந்து நல்ல ஒரு மருந்துன்னு தான் சொல்லணும். இந்த முடக்கத்தான்
ஓ ஆனால் அரைக்க வந்து நல்ல பட்டை அரைச்சா வந்து புளியறதுக்கு எங்களுக்கு சுகமாக இருக்கும்.
பட்டா இறக்கணும். ஓ
இப்போ அந்த எங்கள்கிட்ட அந்த அந்தளவு மிக்சி வசதி குறைவண்டபடியாக என்ன தானே அப்படி அரைக்கிற மிக்சிகள் குறைவண்டபடியாக நாங்கள் அம்மியில் அரைச்சி எடுத்துக்கொண்டோம். நாங்கள் நீங்கள் வந்து மிக்சியிலே அரைச்சி ம் அப்படியே சேர்த்து குழைச்சி கொள்ளலாம்.
மிக்சியில் அடிச்சிங்கன்னா நல்லா பட்டு போல அரைப்படும். என்ன ம்
அப்போ இந்த காணொலியை முடிச்சு கொள்வோமே என்ன நாங்கள்.
ஓ அப்போ இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.